அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். நம்ம Velu Academy YouTube சேனல்ல என்ன பண்ண போறோம் அப்படின்னா, 2026க்கான Group 4க்கான ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸை நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். இந்த ஆன்லைன் கிளாஸ் எதற்காக நம்ம ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள பல பேர் வீட்டிலே இருந்து படிக்கக்கூடியதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு சிலரால அகாடமி போயிட்டு படிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாம இருக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ புதுசா மாற்றப்பட்ட இந்த சிலபஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது தெரியாம பல குழப்பங்கள் இருக்கக்கூடியதாக இருக்கும். அதுக்கெல்லாம் நம்ம ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடியதாக தான் இந்த online class 2026 Group 4 class இருக்கக்கூடியதாக இருக்கும்.
இந்த ஆன்லைன் கிளாஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். Group 4 பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த 3 பகுதிகளாக பிரிக்கக்கூடியதாக இருக்குது. ஒன்று பொது தமிழ், அடுத்து பொது அறிவு, அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய மென்டல் எபிலிட்டி மற்றும் ரீசனிங் அப்படின்னு சொல்லிட்டு இதில் இருக்கிறதுலே அதிக மதிப்பெண் கொண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொது தமிழாக இருக்கக்கூடியது. இந்த பொது தமிழில் 100 வினாக்கள் வரக்கூடியதாக இருக்கும். இந்த 100 வினாக்களை நம்ம எப்படி இந்த ஆன்லைன் கிளாஸில் கவர் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம 3 பிரிவாக பிரித்து வச்சுருக்கோம். முதல் பிரிவு என்ன அப்படின்னா, 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய இலக்கண பகுதிகளை பார்க்க போகிறோம். அடுத்ததாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருமே பண்ணாத ஒன்று நம்ம பண்ண போகிறோம். 6லேருந்து 12 வரை இருக்கக்கூடிய முழுத்திறன் பயிற்சிக்கு நம்ம முக்கியத்துவம், அதிக முக்கியத்துவம் தரக்கூடியதாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, சிலபஸில் இருக்கக்கூடிய 7 அலகுகளையும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, தனித்தனி கான்செப்டாக ஒவ்வொன்றத்தையும் நம்ம பிரித்து பிரித்து படிக்கக்கூடியதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடியது ஜிஎஸ் பார்ட். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி எல்லா எக்ஸாமுக்குமே தோராயமாக ஒரு 75 லெசன் இருக்குங்க. இந்த 75 லெசன் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கக்கூடியதாக இருக்கும். 75க்கு மேற்பட்ட ஒரு சில டாபிக்ஸ் இருக்குது. அதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அவுட் ஆஃப் புக்கில் பார்க்கக்கூடியதாகவும் இருக்கும். இந்த லெசன்ஸை நம்ம எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 6லேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்குங்க இருக்கக்கூடிய ஜிகே புக்கை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு லெசனையும் இன்ச்சு பை இன்ச்சாக படிக்க போகிறோங்க. லைன் பை லைனாக சொல்லப்போனால் எப்படி லைன் பை லைனாக நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இருக்கக்கூடிய காலத்தை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக பயன்படுத்தக்கூடியதாக இருக்கணும். டைம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா அந்த காலத்தை என்ன பண்ணக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது. மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு இது சம்பந்தமான தகவலை தெரிவிங்க. ஃபைனலாக இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பார்ட் என்ன அப்படின்னா, உங்களுடைய வேலையை உறுதி செய்யக்கூடிய ஒரு பார்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன அப்படின்னா கணிதம் மற்றும் ரீசனிங் பார்ட். கணிதத்தில் 15 வினாக்களும் ரீசனிங்கில் 10 வினாக்களும் கேட்குறாங்க. ரீசனிங் அப்படின்னாலுமே டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்குலாம் ஒரு பயம், ஐயோ எனக்கு ரீசனிங்கே போட தெரியாதே, நான் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு. மேக்ஸ் நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தோம், ரொம்ப ஈஸியாக இருக்கக்கூடிய கான்செப்டும். மேக்ஸை விடவே ரொம்ப ஈஸியான ஒரு கான்செப்ட் ரீசனிங். இந்த 25 வினாக்களில் நம்ம குறைஞ்சபட்சம் 23 வினாக்கள் எடுத்தால் மட்டும்தான் நம்மளால் வெற்றி வாய்ப்பை தொடக்கூடியதாக இருக்கும். கணிதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன் பாருங்க.
6லேருந்து 10ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மேக்ஸ் புத்தகங்களை ஃபஸ்ட்டு நம்ம கலெக்ட் பண்ணணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய செலக்டிவ் எக்ஸ்ட்ராக்டான டாபிக்ஸை மட்டும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தனியாக எடுக்கக்கூடியதாக இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம முந்தைய ஆண்டு வினாக்களினுடைய தொகுப்புகளை தொடர்ச்சியாக டெய்லியுமே ஃபாலோ பண்ணக்கூடியதாக இருக்கணும். ஃபைனலாக இருக்கக்கூடிய கான்செப்ட் என்ன அப்படின்னா ரீசனிங். ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட டாபிக்ஸ் இருக்குது, அது நம்ம போக போக கிளாஸில் அப்டேட் பண்ணலாம். அந்த டாபிக்ஸை மட்டும் தொடர்ச்சியாக ரிப்பீட்டடான மாடல்லையும் அதுக்கப்புறம் முந்தைய ஆண்டுகளினுடைய தொகுப்புகளையும் நம்ம தொடர்ச்சியாக சால்வ் பண்ண பண்ண நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா ரீசனிங்கை ரொம்ப ஈஸியாக போட முடியும். இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இதை பயன்பெறக்கூடிய நபர்கள் பயன்பெறட்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கையும் உங்களுடைய சஜஷன் சம்மந்தமான விஷயங்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்டும் பண்ணுங்கள். Thank you, thank you to all.